நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 9/10/2025 தாயுமானவர் கூட்டு பண்ண தான். இந்த போர் போட விரும்புகிற நண்பர்களுக்கு ஏன்னா இந்த பம்பு செட்டு போடுறது ஒரு செலவு, இந்த பம்பு செட்டை போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சம்பாதிச்சு வருமானம் பார்க்கறது வந்து இன்னொரு பக்கம். என்ன பிரச்சனைனா, முதல்ல ஒரு விஷயம் புரியணும். பூமியிலையாக இருக்கட்டும், வானமாக இருக்கட்டும், நிலாவாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், அங்கே தண்ணி முதல்ல இருந்தால் தான் நம்ம எடுக்க முடியும். பூமிக்குள்ளே தண்ணி இருக்குது, அதனால தான் எடுக்கிறோங்கிறீங்க. இல்லை, பல இடங்களில் போர் போட்டு தண்ணி வரமாட்டுது. ஆனாலும் முயற்சி உடையவர் இகழ்ச்சி அடையாருன்னு ஓட்டம் நம்ம 1000 அடிக்கு குறையாமல் அப்புறம் 1500 அடி 2000 அடி முயற்சி திருவினை ஆக்குன்னு போட்டுக்கிட்டே போகிறோம். ஆனால் திருவினை ஆக மாட்டுது. அப்புறம் திருவிக்கிட்டு போய் இன்னும் ரெண்டு இடத்துல தண்ணியை கண்டுபிடிக்கிற ஆளை தேடிக்கிட்டு போகிறோம். அப்புறம் அவங்க தேங்காயை உருட்டுறாங்க, கவட்டை குச்சி வைக்கிறாங்க, எங்கே எங்கேயோ பாஞ்சு. ஐயா கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க, கொஞ்சம் நீங்கள் கண்டுபிடிங்க தண்ணியை. முதல்ல தண்ணி வந்து தங்கிறதுக்கு இடம் இல்லாட்டினா தண்ணி காணா போயிடும் பாருங்க. 100 கொஞ்சம் நீரின் கொதிநிலைக்கு மேலே சூடு அதிகமாச்சுன்னா தண்ணி ஆவியாக மாறி காணா போயிடும். முதல்ல சூடு இல்லாத பூமியில் தான் தண்ணி தங்கும். தரையில் தண்ணி ஊற்றினா காஞ்சிரும், குழி தோண்டி தண்ணி ஊற்றினா காயாது. முதல்ல தண்ணியை தங்க வைக்கணும். நீங்கள் மொண்டு ஊற்றினாலும் ஈரம் நிற்கணும்ல, ஈரம் தானாக ஆவியாக போயிட்டுருக்குல்ல. ஆவியாக போக முடியாமல் தண்ணியை தேக்கி நிறுத்துகிற அமைப்பு, சூடு இல்லாமல் பூமியை மாற்றுற அமைப்பை கண்டுபிடிக்கணும். அதுதான் குளம் குட்டை ஏரிலாம். அப்போ உலகம் பூரா குளம் தோண்டிட்டு உட்காந்துருக்க முடியுமா? அதுக்கு அடுத்தது அதை விட சிறப்பானது வயல்வெளிகள். சரியா? இந்த வரப்புகளை உயர்த்திட்டிங்கன்னா சீக்கிரம் தண்ணி ஆவி ஆகாது, சீக்கிரம் நீர் ஆவி ஆகாது. பதிலுக்கு இது உள்ளே இருக்கிற வெப்பம் பத்திரமா வெளியேறிக்கிட்டே இருக்கும். அதாவது வெப்பத்தை கடத்தி நீரை உள்வாங்குற பூமியாக தரையை மாற்றுறதுக்கு பேர் வரப்பு உயர்த்திய வயல்கள். அதாவது சூட்டை கடத்தினோம், தண்ணியை உள்ளே இழுக்கணும். அந்த மாதிரி ஒரு பூமி சொல்லணுன்னா நம்ம பூமி அப்படி தான் இருக்குது, நீரை உள்வாங்குற பூமியாக இருக்குது. ஆனாலும் சூரியனுடைய வெப்பமும் பூமியிலேயே இயற்கையாக உள்ள வெப்பமும் என்ன செய்யுது? தண்ணியை ஆவியாக்கிடுது. நீரின் கொதிநிலைக்கு மேலே வெப்பம் அதிகமாக போச்சுன்னா தண்ணி ஆவியாக போகிறதுக்கு மேலே சூடு அதிகமாச்சுன்னா தண்ணி ஆவியாக தானே போவோம். அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால் தண்ணி ஆவியாக போகாத சூழலை மாற்றணும் நம்ம. அதுக்கு தான் எங்கே மாற்றுறது? குளம் குட்டையிலலாம் இந்த வருஷம் பெஞ்ச தண்ணி அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்கும். அதேமாதிரி எல்லா இடத்துலையும் குளம் குட்டையே தோண்டிட்டு நிற்க முடியுமா? அந்த மண்ணெல்லாம் அள்ளி கொண்டு எங்கே போடுறது? அதுக்கு தான் இந்த மாதிரி வரப்பு உயர்த்திய வயல்கள். புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வரப்பு உயர்த்திட்டிங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு மேலே தெரியுது பாருங்கள், பாருங்கள், அவங்க தலைக்கு மேலே அந்த பக்கமாக இருக்குது வரப்பு, அதுக்கு மேலே இன்னும் ஒரு முழம் இருக்குது. இது வந்து பாருங்கள், ஒரு ஒரு என்ன செய்யுது, ஒரு ஒரு கைது செய்யப்பட்ட ஒரு சிறை மாதிரி இருக்குது பாருங்கள் தண்ணிக்கு. சரியா? வெப்பமும் அப்படி தான், இரவு பகலாக பத்திரமா வெளியேறிடும். இடையில ஒரு மிகப்பெரிய குற்றம் என்னென்னா, அந்த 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 பாதையை மூடி இருக்கணும். திறப்பு வைக்கிறாங்க, அது ஒரு மூலையில் இந்த வழியாக ஓடி போங்கிற மாதிரி, அது மாதிரி வைக்கக்கூடாது.
அதனால் இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நீர் வந்தது தங்கும், குளிர்ச்சி தங்கும், வெப்பம் மட்டும் இரவும் பகலும் பாதுகாப்பாக வெளியேறிக்கிட்டே இருக்கும். சரியா? இது கண்டிப்பாக மேகத்தை ஈர்க்கும், மேகத்தை ஈர்க்கும். வெற்றிடத்தை நோக்கி காற்று வரும். இதிலிருந்து வெப்பம் வெளியேற வெளியேற இங்கே வெற்றிடம் உருவாகும். வெற்றிடம் உருவான உடனே வெற்றிடத்தை நோக்கி காற்று வரும். காற்று வரும்போது அதில் தூசியெல்லாம் வருது இல்லை, அந்த மாதிரி காற்று வரும்போது மேகத்தையும் தள்ளிட்டு வந்துடும். அதுக்கு இடைஞ்சலாக இருந்தால், மரமட்டை இடைஞ்சலாக இருந்தாலும் காற்று பிடுங்கி தள்ளிட்டு போயிடும், அது வேறு கதை. இந்த மாதிரி வெற்றிடத்தை நோக்கி காற்று வரும்போது காற்று மேகங்களையும் தள்ளிட்டு வரும். அப்படி தான் மழை பெய்யுது. இதுதான் வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை. கடல் பகுதியிலேருந்து காற்று வர்ற வேகத்தில் உள்ள உள்ள வெற்றிடம், இந்த தமிழ்நாடு முழுவதும் வெற்றிடங்கள் எப்படி வரப்பு உயர்த்திய வயல்கள் எல்லாம் இரவு பகலாக மழைக்காலத்தில் சேர்த்து வச்ச தண்ணியவும் ஆவியாக்கிட்டு உள்ளே உள்ள காற்றையும் ஆவியாக சூடாக்கி விரிவடைய வச்சு மேலே கிளப்பிடும். காற்று கூட சூடானா விரிவடைஞ்சு மேலே போயிடும், தெரியும் தானே? அந்த மாதிரி காற்று கூட சூடாகி இரவு பகலாக பாதுகாப்பாக நேர் உயர போயிடும். சரியா? காற்று தள்ளிட்டு போக முடியாத உயர கொண்டு போகிறதுக்கு இந்த வரப்புகள் காரணம். அந்த மாதிரி காற்று கூட வெற்றிடமாக உருவாகிறது, நிறைய வெற்றிடங்களை உருவானதும் இந்த வெற்றிடத்தை நோக்கி காற்று வரும் கடல் பகுதியிலேருந்து. ஏன்னா அங்கே வெற்றிடம்லாம் இல்லை, அங்கே நீராவி இருக்குது, நீராவி இருக்குது. அங்கே வந்து யாரும் வரப்பு உயர்த்தில்லை கடலுக்கு மேலே. அதனால் அந்த வர்ற காற்று அங்கே உள்ள நீர் கூட்டங்கள், மேகக்கூட்டங்களை இழுத்துட்டு வரும். அதுதான் வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை. சரியா? பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம். அதனால் புரிஞ்சுக்கோங்க, இந்த வரப்பு உயர்த்திய வயல்கள் வெற்றிடத்தை உருவாக்குகின்றன, வெப்பத்தை மட்டும் கடத்தி நீரை உள்வாங்குகின்றன, குளிர்ச்சியை உள்வாங்குகின்றன. வெற்றிடத்தை உருவாக்குறதுனால வெற்றிடத்தை நோக்கி காற்று வரும்போது காற்று மேகங்களை இழுத்து வருகிறது. அந்த வேலையும் செய்யும். பல வேலையை செய்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உப்பை தேக்கி வச்சுக்கிட்டு நீரை கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சுதுன்னு சொன்னோம். அப்புறம் காற்றை தடுக்குது, சீக்கிரம் சூடு வெளியில் போக முடியாமல் காற்றை கூட தடுக்குதுன்னு சொன்னோம். வெப்பம் காற்றுல கடந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் அலையாமல், தீ காற்றுல அலையிறது மாதிரி அலையாமல் நேராக உயர, வெப்பத்தினுடைய பார்வை எப்போவுமே உயர்ந்தது, மேல் நோக்கியது. அதனால் வெப்பத்தை நேராக கொண்டுட்டு போகிற வேலையை வரப்பு செய்யுதுன்னு சொன்னோம். இன்னும் நிறையா இருக்குங்க, நீட்டாக புத்தகம் எழுதணும். அப்புறம் இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.